Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலேருந்து நான் உங்கள் டாக்டர் ஆயிஷா. இப்போ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஒரு பப்ளிக் ஹெல்த் எமர்ஜென்சி அலர்ட் கொடுத்துருக்காங்க. எதுக்காக கேட்டிங்கன்னா, எம்பாக்ஸ் இல்லைனா மங்கி பாக்ஸ் அப்படின்ற வைரஸ் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது அப்படின்னு. காரணம் என்னென்னா, நம்மளோட பக்கத்து நாட்டான பாகிஸ்தானில் இப்போ நிறைய கேஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் இந்த அவேர்னஸ் அலர்ட் கொடுத்துருக்கு. இந்த எம்பாக்ஸ் இல்லைனா மங்கி பாக்ஸ் அப்படின்னு சொல்கிறது எப்படி ஸ்ப்ரெட் ஆகுதுன்னா, ஆர்த்தோபாக்ஸ் வைரஸ் அப்படின்ற ஒரு வைரஸ் மூலியமாக தான் இது ஸ்ப்ரெட் ஆகுது. இது ஆப்வியஸ்லி இதுவும் ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் தான். இதோட சிம்டம்ஸ் என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சோர் த்ரோட்டு, மசில் பெயின், அப்புறமா நார்மலாக இச்சிங் மாதிரி ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் ரேஷஸ் ஃபார்ம் ஆகி அப்புறமா பிளிஸ்டர்ஸ், பிளிஸ்டர்ஸ்னால் கொப்பளம் மாதிரி ஃபார்ம் ஆகி அப்புறம் ஹெட் ஏக், ஃபீவர், இந்த மாதிரி எல்லா சிம்டம்ஸுமே நமக்கு பார்க்க முடியும். இதோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து இருபத்தோரு நாள் வரைக்கும் இருக்கும். இதோட ரெக்கவரி ஸ்டேட்டுனா டூ டு ஃபோர் வீக்ஸ் வந்து எடுக்கும் இது ரெக்கவர் ஆகிறதுக்கு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இது ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான காரணம் அந்த ஆர்த்தோபாக்ஸ் வைரஸ் அப்படின்றது தான். ஸோ இது எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கொரோனாவில் என்ன மாதிரி மெஷர்ஸ் எடுத்தோமோ, அதாவது மெயினாக ஹேண்ட் சானிடைஸ் பண்ணுறது, சோஷியல் டிஸ்டன்சிங் பண்ணுறது, அதே மாதிரி மாஸ்க் போடுறது ரொம்ப ரொம்ப அட்வைசபிள். இதனால யாரெல்லாம் பாதிக்கப்படுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள், ஆண்கள் எல்லாருமே வந்து இது பாதிக்கப்படுறாங்க. இந்த அலர்ட்கான இன்னொரு முக்கியமான காரணம், நூறு பேர் அஃபெக்ட் ஆகுறாங்கன்னா அதில் பத்து பேர் இறக்குறதுக்கான சான்சஸ் இருக்குன்றது WHO சொல்லியிருக்கு. இது அடுத்தபட்சமாக இது எப்படி இதை வந்து க்யூர் பண்ணலாம், அப்படி இல்லை ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேக்சினேஷன் மூலியமாக தான். அது நம்மளோட இந்தியன் கவர்மெண்ட் வந்து அதுக்கான மெஷர்ஸும் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதை நினச்சி ரொம்ப யாரும் பதட்டப்பட வேண்டாம். இன்கேஸ் சோஷியலாக ஒரு பப்ளிக் பிளேஸில் இருக்கீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு மாஸ்க் போட்டுக்கோங்க. ஹேண்ட் சானிடைஸ் பண்ணுறது குழந்தைங்களுக்கும் இப்போ சொல்கிறதுக்கு மறக்காதீங்க. ஒரு ரொம்ப பப்ளிக் கேதரிங்கில் போகிறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சோஷியல் டிஸ்டன்சிங் மெயின்டைன் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு மாஸ்க் போடுறதும் அது கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. ஏன்னா இது பார்த்துட்டு கொஞ்சம் பேர் பேனிக் ஆகிட்டு தான் எனக்கு இந்த விஷயம் கேட்டாங்க, இது என்ன மேடம் அப்படின்னு. ஸோ அந்த ஒரு கன்சர்னில் தான் இப்போ இது வந்து இது ஒரு பதிவாகவே நான் போட்டிருக்கேன். இதே மாதிரி ஹெல்த் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.